Thaiveedu, September இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இருபத்தோராம் நூற்றாண்டின் ஆசிரியர் வகிபாகங்கள். எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. ஆசிரியத்துவம் அல்லது கல்விப்புலத்தின் நடவடிக்கைகள் இப்பொழுது முன்னெப்போதும் இல்லாதளவு வேகமாக வளர்ச்சியடைந்து வருகிறது. கல்விப்புலத்தில் பணியாற்றக்கூடியவர்கள் எதிர்கால உலகை வடிவமைத்து எதிர்கால உலகின் பிரச்சினைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய நிபுணர்களாக மாறி வருகின்றனர். அனைத்து துறையோடும் கல்விப்புலம் கட்டிருக்கமான உறவை பேணி வருவது கண்கூடு. கடந்த காலங்களைப் போல இருபத்தோராம் நூற்றாண்டின் வகுப்பறையை நோக்க முடியாது. வகுப்பறையில் இருக்கக்கூடிய மாணவர்களும் அவர்களுடைய சிந்தனைகளும் எதிர்பார்ப்புகளும் சிக்கல்களும் முன்னைய நூற்றாண்டுகளில் இருந்த மாணவர்களது இயல்பு, போக்கு, ஆர்வம், விருப்பு, வெறுப்பு போன்றவற்றிற்கு முற்றிலும் வேறுபட்டதாக அமைந்திருக்கின்றது. சாதாரணமான ஒரு ஆசிரியரால் அவர்களை கையாளவோ வழிப்படுத்தவோ நெறிப்படுத்தவோ முடியவே முடியாது. காரணம், இந்த நூற்றாண்டு மாணவர்களது இயல்புகளும் போக்கும் குணமும் தன்மையும் வேறுபட்டவை, இலகுவில் புரிந்து கொள்ள முடியாதவை. அதற்கேற்றாற்போல் அவர்களுக்கு என்று பிரத்யேகமான மொழி குறியீடுகளும் மொழி வடிவங்களும் அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இவர்களை எதிர்கொள்ள கடந்த கால அனுபவங்களோ வழிகாட்டல்களோ பெரும்பாலும் எந்த வகையிலும் பயனளிக்காது. அவற்றை சிரமப்பட்டு பிரயோகிக்க முனைவதால் கூட அவை கொஞ்சமும் எடுபடாது. எனவே இத்தகைய புதிய இளம் தலைமுறைகளை எதிர்கொள்வதற்கு முன்வருகின்ற ஆசிரியர்கள் தம்மை தாமே அன்றாடம் இற்றைப்படுத்திக் கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் இன்றைய இளந்தலைமுறையும் அவர்களுடைய பெற்றோர்களும் நேரடியாகவே விமர்சித்து விசனம் தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. அதற்கு ஏற்றாற்போல சமூக ஊடகங்களும் செயற்கை நுண்ணறிவுசார் பிரயோகங்கள் அதிகரித்திருக்கின்ற செயலிகளும் காரணமாக அவர்களுடைய கைவசம் இருக்கின்றன. உடனுக்குடன் எதிர்வினையாற்றக்கூடிய மாணவர்கள்தான் இன்று அதிகரித்திருக்கின்றனர். கிளிப்பிள்ளை போல சொல்வதை கேட்டு செயற்படக்கூடிய பிள்ளைகளை காண்பது அரிது. அனைத்தையுமே எதிர்க்கக்கூடிய, குறுக்கு வினா தொடுக்கக்கூடிய, விமர்சிக்கக்கூடிய, வினோதமான விடை காணக்கூடிய தலைமுறை தான் இன்று தோற்றம் பெற்றிருக்கிறது. அதே போல அவர்களின் விரல் நுனியில் இணையமும் சமூக ஊடகங்களும் உடனுக்குடன் தத்தமது கோரிக்கைகளுக்கு பதில் தரக்கூடிய அதிநவீன செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய செயலிகளும் இருப்பதால் ஆசிரியர்கள் அதீத கவனம் செலுத்த வேண்டும். கல்வி புலத்தை பொறுத்தளவில் அல்லது ஆசிரியத்துவத்தை பொறுத்தளவில் ஒரு பக்கம் இது மிக பெரும் சர்ச்சை நிறைந்தது போலவே மறுபக்கம் சவாலாக ஏற்று சாதிக்கக்கூடிய ஒரு துறையாகவும் காணப்படுகிறது. அந்த வகையில் ஆசிரியர்கள் தமது பாரம்பரிய வகிபாகங்களை கடந்து இருபத்தோராம் நூற்றாண்டு எதிர்பார்க்கின்ற வகிபாகங்களை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
இந்த பின்புலத்தில் பின்வரும் நடிப்பங்குகளை முழுமையாக செயற்படுத்தக்கூடியவர்களாக ஆசிரியர்கள் தம்மை இச்சைப்படுத்திக் கொண்டு இசைவாக்கம் அடையவும் கற்றுக்கொள்ள வேண்டும். Facilitator guide student to learn actively and think independently. பாடசாலையின் இயல்பான கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை மிக வெற்றிகரமாக செயற்படுத்துவதற்கு தேவையான சகல வசதிகளையும் மாணவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் செய்து கொடுக்கக்கூடிய ஆற்றலும் வலிமையும் பெற்றவராக இருக்க வேண்டும். Coordinator organize learning activities and connect students with resources. கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளுக்கு அப்பால் பாடசாலையில் பாடசாலை நிர்வாகம், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், இதர பாடசாலையோடு தொடர்பு கொள்ளக்கூடிய சகலரோடும் சகல நிறுவனங்களோடும் உயர்ந்த பட்ச பயனை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் தொடர்புகளை பேணக்கூடிய இணைப்பாளராக ஆசிரியர்கள் பணியாற்ற வேண்டிய காலத்தின் கட்டாய தேவை ஏற்பட்டுள்ளது என்பதனை உணர்ந்து செயற்பட வேண்டும். A resource person shares knowledge, materials and support for learning. கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளுக்கு ஏற்ப மாணவர்கள் அதே அறிவு திறன், மனப்பாங்கு, நடத்தை, மனவெழுச்சி போன்ற அனைத்தும் நவீன சமூகத்திற்கு ஏற்றாற்போலவும் சவால்களை நெஞ்சுரத்தோடு எதிர்கொண்டு சாதனை புரியக்கூடிய வகையிலும் விருத்தியடைய செய்யும் நிலையில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை மேற்கொள்ளும் திறன் பெற்றிருத்தல் வேண்டும். ஆசிரியர் வகுப்பறையில் மாணவர்களுக்கு ஒரு வளவாளராக தன்னை அடையாளப்படுத்தக்கூடிய வகையில் அனைத்து துறையிலும் பரந்த விரிந்த திறமை பெற்றவராக, வாசிப்பாளராக, ஆர்வம் உள்ளவராக, தேடலுடன் கூடியவராக இருக்க வேண்டும். Researcher investigates best teaching methods and student needs. கல்வி உலகின் சமகால நிலைமை, அது தேசிய ரீதியாக இருக்கலாம், சர்வதேச மட்டத்திலாக இருக்கலாம். கல்வி புலத்தின் சமகால செல்நெறிகள், போக்குகள், சவால்கள், பேசு பொருள்கள், எரியும் பிரச்சினைகள், கல்வி புலத்தில் மேற்கொள்ளப்படக்கூடிய ஆய்வுகள், எழுவினாக்கள், அதற்கான தீர்வுகள், பரிந்துரைகள் போன்றவற்றையும் மேற்கொள்ளக்கூடியவராக அல்லது இவற்றில் போதிய தெளிவும் ஈடுபாடும் கொண்டவராக இருக்க வேண்டும். Explore, always learning and discovering new ways to teach. கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளோடு மாத்திரம் சுருங்கிக் கொள்ளாமல் நவீன உலகு வேண்டி நிற்கின்ற அதே போல தொழில் உலகு எதிர்பார்க்கின்ற அதற்கு தேவையான விதத்தில் செயற்படக்கூடிய வகையில் தகவல்களையும் அவசியமான இதர தரவுகளையும் விடயங்களையும் பகுப்பாய்வு செய்யக்கூடிய அதற்கேற்றாற்போல் மிகச் சரியான தகவல்களை மாணவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் வழங்கி தொடர்பை பேணக்கூடிய தகவல் பகுப்பாய்வாளராகவும் ஆசிரியர்கள் செயற்பட வேண்டிய தேவை எழுந்துள்ளது. இதுவே கல்வி புலத்தில் ஆசிரியர்களிடமிருந்து எதிர்பார்க்கப்படுகிறது. Conductor leads and harmonize all classroom activities smoothly. அதேபோல் இன்றைய நவீன ஆசிரியர்கள் தமக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கின்ற வகுப்பில் இருக்கின்ற மாணவர்களை அல்லது தனக்கு பொறுப்பு சாட்டப்பட்டிருக்கின்ற பாடத்தை தன்னிடம் கற்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகச் சிறப்பாக கற்பிப்பதோடு தேவையான அனைத்து விடயங்களுக்கும் பொறுப்பாக நின்று வழிநடத்தக்கூடிய ஆற்றலும் திறனும் பெற்றவராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Trainer builds student skills through practice and guidance. குறிப்பாக மாணவர்களை அவர்களுடைய இயல்புகளுக்கும் திறமைகளுக்கும் பலவீனங்களுக்கும் ஏற்ப வேறு பிரித்து அடையாளம் கண்டு இனங்கண்டு தேவையான எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவர்களுடைய பெற்றோர்களுடனோ வழிகாட்டிகளுடனோ இணைந்து தேவையான பயிற்சிகளை, அனுபவங்களை, பயிற்சி பட்டறைகளை வழங்கக்கூடிய பயிற்றுவிப்பாளராகவும் ஆசிரியர் செயற்பட வேண்டும். இப்படியெல்லாம் செயற்படுகின்ற பட்சத்தில் மாத்திரம்தான் இன்றைய புதிய தலைமுறையினரால் விரும்பப்படுகின்ற முன்மாதிரி மிக்க தாக்கம் செலுத்துகின்ற செல்வாக்குள்ள ஆசிரியராக மாற முடியும். இல்லாத பொழுது ஆசிரியர் துறைக்கு அருகதை அற்றவராக, அற்பமான மனிதர்களாக ஆசிரியர்களாகிய நாம் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு வரலாற்றின் குப்பை தொட்டிக்குள் வீசப்படுவோம் என்பதனை மறந்து விடக்கூடாது. நன்றி.